விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.
ஹார்மோனியத்தில் கையை வச்சோம்னா பாட்டெலாம் நல்லா வருது, இசை ஞானின்னு பேர் வாங்கினாரு. ராஜா வாயை வச்சாதான் ilayaraja இசையை அமைக்கிற வரைக்கும் அவர் ஞானி, இசை ஞானி. ஆனால் வாயை விட்டாருன்னு அரசியல் பேசினார். சத்தியமாக சொல்கிறோம், அரசியல் சாணி. இந்திய வரலாற்றில் மற்ற எல்லா பிரதமர்களையும் விட மோடி நல்லா செய்கிறாருன்னு ஒரு வகையில் இவர் சொன்னது உண்மைதான். பாத்தியாரா, நீ கரெக்டாக சொன்ன. என்ன தெரியுமா, அவர் வச்சு செய்கிறார் மோடி எல்லாத்தையும். பழங்குடியினர் ஓட்டு வாங்கணுமா ஜனாதிபதி முர்மு, அப்புறமா தலித் ஓட்டு வாங்கணுமா ilayaraja. மக்கு மடசாம்பிராணி மாதிரி அவனும் என்ன சொன்னாலும் ஜால்ரா தட்டுது, டியூன் போடுறது, ஒத்து பாடுறது, பக்கவாத்தியம் போடுறது, இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இனி இசைஞானின்னு சொல்றது கூட எனக்கு வெக்கமாக தான் இருக்கு. ஏன்டா ரஜினிகாந்த் போனாப்புல, தனுஷ் போனாப்புல, இவங்களெல்லாம் கேட்காம என்ன மொத்தம் வச்சு அடிக்கிறியா, இப்போ நீ ஜாதி வெறி தானே கேட்பாருங்க. அம்பேத்கர் பாம்பே சித்தார்த்த காலேஜில் பேசும்போது என்ன சொல்றாரு தெரியுமா, எனக்கு உங்களை பார்த்தா தான் பயமா இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இளையராஜாங்கிற ஒருத்தருக்கு மாநிலங்களவையில் எம்பி பதவி கொடுத்தனால நம்ம தலித் மக்கள் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஏதாவது விடிவு கிடைச்சதா? இவர் ஒரு ஆணவ கொலையை பற்றி ஏதாவது பேசியிருப்பாரா? ஜனாதிபதி பதவி கொடுத்தது பிஜேபியோட அரசியல். அதே மாதிரி நாடாளுமன்ற புதிய கட்டடத்துக்கு அழைக்காததும் சரி, இப்போ ராமர் கோயில் பூஜைக்கு அழைக்காததும் சரி, அது என்னது, அது அவங்களோட அடையாளம். பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுங்கிறது வெறும் மசூதி இடிக்கப்பட்டதில்லை, அன்னைக்கு வந்து இந்த ஜனநாயகம் இடிக்கப்பட்டது, அன்னைக்கு வந்து சமூக நீதி இடிக்கப்பட்டது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
ராஜா கையை வச்சா, ஹார்மோனியத்தில் கையை வச்சோம்னா பாட்டெலாம் நல்லா வருது, இசை ஞானின்னு பேர் வாங்கினாரு. ராஜா வாயை வச்சாதான் ராஜா சார், இதுவே உங்களுக்கு நியாயமா இருக்குதா சார்? உங்களுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டி தேஞ்சு போயிருக்காங்க பயிலுவ, கர்த்தாவே காப்பாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி உங்களை காப்பாற்றிட்டு இருக்காங்க. நீர் என்னன்னா காவடி தூக்கிட்டு இருக்கிற மோடிக்கு முந்தா நாள் ராமர் கோயில் திறந்தாங்கய்யா. ஏதோ பூஜைலாம் நினச்சி ஊரில் இருக்க அயோக்கிய பிள்ளை மொத்த பேரும் அங்கே கூட்டணும். ஏன்னா நடத்துறதே அயோக்கிய பிள்ளுவை. அப்போ ஊரில் இருக்க எல்லா அயோக்கிய பிள்ளையும் கூப்பிட்டாங்க. ஆள் கூப்பிட்டவங்களாம் போயிட்டானுங்க. நிறைய பேர் ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம். இவர் என்னன்னா சென்னையில் ஒரு மீட்டிங்கு என்னன்னா ராமர் கோயிலுக்கு தான். அதுக்கு யார் இவர் ஆர் என் ரவி எல்லாம் ஒன்றா பேசியிருக்காங்க. இவர் அதில் பேசுகிறாரு, எனக்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. ஏன் வருத்தப்படுற? கண்ணீர் வந்துச்சான். ஏன் கண்ணீர் வந்துச்சு? அதாவது இந்த நேரத்தில் அவர் ராமர் கோயில் இருந்திருக்கணுமா? எப்பா இது கூட தெரியாதமா அப்பாவி மாதிரியாப்பா இருக்க சொல்லு. அவனை எப்படி கூப்பிடுவானுங்க? ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவங்களே கூப்பிடல, ஆனால் அவங்கள ஜனாதிபதி ஆக்கிட்டான்னு பெருமையாக பீத்தி போனோம். எதுக்கு? ஓட்டு வாங்குறதுக்கு. பழங்குடியினர் ஓட்டு வாங்கணுமா ஜனாதிபதி முர்மு, அப்புறமா தலித் ஓட்டு வாங்கணுமா ilayaraja. அவரா? அவர் அப்படிதாங்க, குழந்தை மாதிரி அப்படிலாம் சில பேர் முட்டு கொடுத்துட்டு போங்க. இவர் குழந்தையா சொல்லுங்க? கமலஹாசன் பேசும்போது என்ன சொன்னாரு, நான் தான் கமலஹாசன் அரசியலுக்கு கூப்பிட்டேனாரு. அப்ப இது அரசியல் தெரியாமலாம் இல்ல. கமலஹாசன் இவர் என்ன சொல்றாரு, விகடன் விருதுகள் மேடை, அந்த மேடையில சொல்றாரு, எல்லாம் வல்ல இறைவனே வேண்டுகிறேன்னு அழுத்தி சொல்றாரு. அதாவது கமலஹாசன் நீ நாத்திகம், ஆனா நான் வல்ல இறைவனோட வேண்டுகிறேன் அப்படின்னு. இந்த நாத்திகம், இந்த ஆன்மீகம், இந்த அரசியல் எல்லாம் தெரிஞ்ச ஆளு தான் இந்த ஆளு. யோ உண்மையா இல்லையா சொல்லியா பெரியவரா, உங்களை தான் மரியாதை கேட்கறாரா சொல்லு. அவர் சொல்ல மாட்டாரு. மௌனம் சமுதாயத்துக்கு அர்த்தம். இப்படி மௌனமா இருக்கிறதே பெரிய அரசியல் தான். அந்த அரசியல் இருந்து கடந்து இவர் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போய் தான் ராமர் கோயிலுக்கு காவடி தூக்க ஆரம்பிச்சாரு. ஆனா அவங்க என்ன செஞ்சானுங்க, நீ என்னனாலும் காவடி தூக்கு, எப்படி பார்த்தாலும் நீ தலித் தான், நீ அங்கேயே சென்னையிலே உட்காந்துக்கோன்னு ஒரு இன்விடேஷன் கூட கொடுக்கல, கூப்பிடவே இல்லை. இப்போ என்ன வாசிப்பாருன்னு தெரியல, என்ன ராகம் போடுவாருன்னு தெரியல, அதெல்லாம் நிறைய வச்சிருப்பாரு. இவர் போடாத ராகமா. சென்னையில் நடந்த மீட்டிங்ல அவர் பேசுறாரு, இந்திய வரலாற்றில் மற்ற எல்லா பிரதமர்களையும் விட மோடி நல்லா செய்யறாருன்னு. ஒரு வகையில் இவர் சொன்னது உண்மைதான். பாத்தியாரா, நீ கரெக்டாக சொன்ன. என்ன தெரியுமா, அவர் வச்சு செய்றாரு மோடி எல்லாத்தையும். உங்களுக்கு நல்லா தெரியும், டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க, ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்து அந்த பக்கம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு வரி, அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு வரி, அதை எல்லாத்தையும் வாங்கி சுருட்டி வச்சுக்கிட்டு தரமாட்டேன்னு வேற சொல்லிட வேண்டியது. இப்படி நம்மளை வச்சு செஞ்சதுதான் அதிகம். அதை தான் இவர் இப்படி சொன்னாரா என்னன்னு தெரியல. இவர் கும்பிட்ற சாமிக்கு அவங்க கும்பிட்டேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காங்க செஞ்ச அயக்கத்தனத்துக்கெல்லாம் இவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அயக்கத்தனமா இல்லை, அவர் இசையில ஜெயிச்சது உண்மை, முன்னேறி வந்தது உண்மை. ஆனா அதுக்காக அவர் மக்கள் விரோதமா ஏதாவது பேசும்போது நம்ம சும்மா இருக்க முடியுமா? இப்ப சச்சின் டெண்டுல்கர் இருக்காரு, ஜடேஜா இருக்காங்க, கௌதம் கம்பீர் இருக்காங்க, ஏகப்பட்ட பிளேயர்ஸ் இருக்காங்க, எல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் அரசியல்ல மோடிக்கு ஆதரவு தெரிவிக்கும்போது நம்ம ஏற்று பேசணுமா இல்லையா? இல்ல அவர் நல்லா கிரிக்கெட் விளையாடுவாரு அதுக்காண்டி நம்ம அவரை பத்தி பேசாம இருக்க முடியுமா? இல்ல ஒண்ணுமே இல்லையா? நான் கேட்கேன் ஐயா ilayaraja ஐயா, எங்க தெருமுனையில ஒருத்தர் நல்லா பிளவுஸ் தைப்பாரான், ஜாக்கெட் தைப்பாரான். அவர் நல்ல பிளவுஸ் தைப்பாரு அப்படிங்கிறதுக்காக பொண்ணு கேட்டா பொண்ணு கொடுத்த முடியுமா? மற்ற எல்லா கேரக்டரும் பார்க்கணும்ல. அதே மாதிரி தான். என்ன நான் சரியா தானே பேசுறேன்? இவரு மியூசிக் நல்லா போடுறாரு அப்படிங்கிறதுக்காக இவர் சொல்றதுக்கெல்லாம் ஆமா போட முடியாது. என்ன மியூசிக் போட்டாரு, நல்லா பாட்டு கேட்டோம், நல்லா தூங்கணும், நல்லா வேலை பார்த்தோம், ரொம்ப கம்பெனியன், பெஸ்ட் கம்பெனியன். உண்மையை சொல்ல போனா லவ் ஃபெயிலியர் ஆனப்பவும் இவர் பாட்டு தான், பிறக்கிறப்பவும் இவரை தான், சாகுறப்பவும் இவர் பாட்டு தான். ஈவனு ஏன் வருஷம் வருஷம் நியூ இயரே இவர் கூட தான் பிறக்கும். ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு இவர் பார்த்தாரு. ஆனா மோடி செய்யறதெல்லாம் நம்மள வருஷம் வருஷம் இடிக்கு மேல இடி கொடுத்துருக்காரு. 8 மணி ஆனா டிவியில என்ன சொல்லுவாரோன்னு பயமா இருக்குது. அப்படிதான் நிலைமை இருக்குது. அந்த ஆளுக்கு ஒரு முட்டு கொடுத்தாருன்னா அவர் அடிக்கிறத விட ஃபர்ஸ்ட் முதல்ல இவர் தான் அடிக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டுல அவங்களுக்கு அட்ரஸே கிடையாது. அதுலயும் குறிப்பா தலித் மக்களுக்கு மோடினா ஆகாது. மோடினா ரிசர்வேஷன், பிஜேபினா ரிசர்வேஷனுக்கு எதிரான கட்சி. ஏன் நமக்குன்னு இருக்கிற ஒரு வெப்பன் வந்து ரிசர்வேஷன். இந்த ரிசர்வேஷனை வச்சு நம்ம மக்கள் மெல்ல மெல்ல முன்னேறிட்டு இருக்கிற நேரத்துல அதை முடிச்சு விடணும் அப்படின்ட்டு மெல்ல தலித் லீடர்ஸ் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு தலித் ஓட்டை அறுவடை பண்ணலான்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கு பண்ணிதான் கிடக்கணும் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், அப்புறம் அந்த நம்மாளு ilayaraja. ஏங்க அம்பேத்கருக்கு இவன் வந்து என்ன சொன்னாங்க, காவி பெயிண்ட் அடிச்சு இந்துத்துவ அம்பேத்கர்னு எழுதினானுங்க. ilayaraja விட்டு வைப்பாங்களா? ஏன் சார் அவங்களும் தான் பெயிண்ட் அடிக்கன்னா உங்களுக்கு குளிச்சு முடிச்சு அதெல்லாம் தூக்கி தூரப்பட தெரியாதா? அம்பேத்கருடைய சிந்தனைகளை மோடி செயல்படுத்தினார், முன்னுரை எழுத தெரிஞ்சிருக்கு. அம்பேத்கரோட சிந்தனை என்ன, மோடியோட சிந்தனை என்ன? ஆர்எஸ்எஸ்க்கும் அம்பேத்கருக்கும் ஆகுமா சொல்லுங்க மேன்?
ஐயா உங்களை தான் சொல்லுங்க. அவர் சொல்ல மாட்டாருங்க. அவர் வாயை திறக்கிறதா இருந்தா மோடி புகழ பேசுறதுக்கு மட்டும்தான் வாயை திறப்பாரு. அந்த ராமர் கோயில் அந்த நிகழ்ச்சியில பாருங்க, ராமரை பத்தி பேசியிருக்கலாம், சரி ஒத்துக்கலாம். இனி ஒரு ஆன்மீக ஆளு, தெய்வ பக்தியாளர், இவர் வந்து ராமர் ராமர் அது செய்தார் இது செஞ்சார், 14 வருஷம் முடிஞ்சு வந்ததுமே கடைசியில சூசைட் பண்ணி தான் செத்து போனாரு அந்த ராமர். அந்த ராமரை பத்தி பெருமையா பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. இப்போ ஒரு பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்கிறதுக்காண்டி அவ்வளோ பெரிய போரெல்லாம் நடத்தினாரு. எவ்வளோ பொருள் விலையும், எவ்வளோ பேர் செத்து போனாங்க, அதெல்லாம் விட்டுட்டு ராமராஜனே ஏதோ வளர்த்துறாங்க, சரி இவரும் நம்புறாரு, அந்த அளவுக்கு ஓகே. ஆனா அதை கடந்து அன்னைக்கு நிகழ்ச்சியில ராமரை பத்தி எதுவும் பேசினாரா? கிடையாது. பேசுனது யாரை பத்தி? மோடியை பத்தி. அப்போ இந்த ஆள் வந்து ராமர் பக்தர் அப்படின்லாம் கிடையாது, ஆன்மீகங்கிறதுலாம் கிடையாது, அரசியல்ல பவருக்கு கீழே இவர் அடிமையா இருக்காரு, அவ்வளவுதான். அந்த அடிமைத்தனம் எப்படி இருக்குது அப்படின்னா பார்ப்பனிய அடிமைத்தனமா இருக்கு. அதான் பிரச்சனை. இப்பெல்லாம் இவர் பேசும்போதே பாருங்களேன், நமஸ்காரம் அப்படிங்கிறாரு, வணக்கமா அது கிடக்கு அந்த பக்கம் ஓரமாய் அப்படிங்கிறாரு. என்னய்யா பேசுனீரா இல்லையா? நான் பார்த்தேன், உங்க நிகழ்ச்சி பார்த்து தான் சொல்லுறேன். நமஸ்காரங்காரு, முன்னாலாம் கடவுள்பாரு, இப்ப என்னன்னா பகவான் அப்படிங்காரு. அப்படியே சமஸ்கிருதத்துக்குள்ள அப்படியே ஒன்றி போறாரு. என்னன்னா அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, போல செய்தல் அப்படிம்பாரு. அம்பேத்கர் நீங்க படிச்சிருக்கிறா? நீங்க ஏன் படிக்க போறீங்க? நீங்க உங்களுக்கு இசையை படிக்கிறதுக்கே உங்களுக்கு நேரம் பத்தாது. அம்பேத்கர் போல செய்தல் ஒண்ணு சொல்றாரு. அதாவது பிராமணர்களை பார்த்து பார்ப்பனர்களை பார்த்து நம்ம மக்கள் போல செய்தல் அதே போல செய்யறாங்க அப்படின்னு. பண்ணைபுரத்துல இருந்த வரைக்கும் இவருக்கு சாமி யாரா இருப்போம்? நமக்கு யார் சாமி? பண்ணைபுரத்துல நம்ம சாமி கருப்பசாமியா இருப்பாரு, சொல்ல மாட்ட சாமியா இருப்பாரு. சென்னை வந்ததும் பாருங்களேன், சிவன் பக்தருங்காரு, வைஷ்ணவங்காரு, என்னமோ சொல்றாரு, வைணவங்காரு, என்னென்னமோ சொல்றாரு. இதெல்லாம் நமக்கு என்னன்னே தெரியாது. இவரு வைஷ்ணவம் அது இதுன்னு பேசுறாரு. எந்த பாப்பானாவது சொல்ல மாட்ட சாமி, கருப்பு சாமி இவரை பத்தி புகழ்ந்து பேசையோ இல்ல பூஜை செஞ்சோ நீங்க பாத்துருப்பீங்களா? ஐயா நீங்க பாத்திருக்கீங்களா? அப்புறம் எதுக்கு இந்த வேண்டாத வேலை? கொஞ்சமாவது யோசிங்கய்யா. ஏ இளையராஜா ஐயா, உங்களை மட்டும் இல்ல, இந்த வீடியோ பார்த்துட்டு இளையராஜா முட்டு கொடுத்துட்டுங்களா யோசிங்க. இளையராஜா இசையை அமைக்கிற வரைக்கும் அவர் ஞானி, இசை ஞானி. ஆனா வாயை விட்டாருன்னு அரசியல் பேசினார், சத்தியமா சொல்றோம், அரசியல் சாணி. ஏன்னா கூட்டம் சேர்ந்துருக்க கூட்டம் மாட்டு மூத்திர கூட்டம். அப்புறம் சாணி ஆகாம வேற என்ன ஆக முடியும் சொல்லுங்க? இது கொஞ்சமாவது இவர்கிட்ட எடுத்து சொல்லுங்க. அப்புறமா ரொம்ப வருத்தப்பட்டார் அந்த நிகழ்ச்சியில. என்ன சொல்றாருன்னா, இந்நேரம் நான் வந்து ராமர் கோயில் இருக்கணும், ஆனால் நான் இங்கே சென்னையில் இந்த பாலா போன சென்னையில் உட்காந்துட்டு RN Ravi கூட உட்காந்து மேடையில் புலம்பிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டார். ஆக்சுவலி இந்த மாமன்னன் படத்தில் ஒரு சீன் வச்சிருப்பார், வடிவேலுக்கும் ஒரு சீன் இருக்கும் பாருங்க. அந்த சீனை இவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சார் நீங்கள் படம் பார்த்தீங்களா? பார்க்க மாட்டியே, அதை ஏன் பார்க்க போறீங்க நீங்கள்? அந்த சீனில் ஒரு வரும், உன்னை நாற்காலியில் உட்கார வச்சது என்னோட அரசியல், உன்னைய நிற்க வச்சது என்னோட அடையாளம். அதை தான் அந்த மோடி அண்ட் குரூப்பு, RSS குரூப்லாம் திரௌபதி முர்மு கூட அப்புறம் இளையராஜா கூடலாம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை ஏன் கூப்பிட போகிறாங்க சொல்லுங்க? திரௌபதி முர்முவை கூப்பிடல, ஒரு ஜனாதிபதி பழங்குடியின பெண், அவரை வந்து கூப்பிடல. ஏன் கூப்பிடல? அவருக்கு வந்து ஜனாதிபதி பதவி கொடுத்தது பிஜேபியோட அரசியல்.
ஏன்னா ஆனால் அதே மாதிரி நாடாளுமன்ற புதிய கட்டடத்துக்கு அழைக்காததும் சரி, இப்போ ராமர் கோயில் பூஜைக்கு அழைக்காததும் சரி, அது என்னது? அது அவங்களோட அடையாளம். அதை விட்டு தர மாட்டானுங்க. இதை புரிஞ்சிக்காம மக்கு மடசாம்பிராணி மாதிரி அவனும் என்ன சொன்னாலும் ஜால்ரா தட்டுது, டியூன் போடுறது, ஒத்து பாடுறது, பக்கவாத்தியம் போடுறது, இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இனி இசைஞானின்னு சொல்றது கூட எனக்கு வெக்கமாக தான் இருக்கு. இப்போ நீங்கள்லாம் கேட்கலாம், ஏன் அவரே கேட்கலாம், ஏன்டா ரஜினிகாந்த் போனாப்புல, தனுஷ் போனாப்புல, இவங்களெல்லாம் கேட்காம என்ன மொத்தம் வச்சு அடிக்கிறியா, இப்போ நீ ஜாதி வெறியும் தானே கேட்பானுங்க. தலித்துன்னு அப்படி இல்லை, மொத்த மக்களுக்காகவும் மொத்த இந்தியா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைச்ச அம்பேத்கர் பாம்பே சித்தார்த்த காலேஜில் பேசும்போது என்ன சொல்றாரு தெரியுமா? எனக்கு உங்களை பார்த்தா தான் பயமா இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி தலித் எலெக்டா இருக்கிறவங்க, அறிவுஜீவிகள், இவங்கெல்லாம் வந்து படிச்சு முடிச்சு வெளியில வந்து ஒரு நல்ல இடத்துல செட்டில் ஆனதும் தான் என்ன மக்களை மறந்துட்டு தான் என்ன மக்களுக்கு துரோகம் செஞ்சு தாண்டோடிதமா சுத்துறது. ஏன்னா மதங்கிற பேர்ல, பக்திங்கிற பேர்ல, ஆன்மீகங்கிற பேர்ல, இன்னும் என்னென்ன பேர்லாம் வச்சுக்கோங்க, அத்தனை பேரும் சுத்துற இந்த மாதிரி ilayaraja அந்த மாதிரி ஆட்களை பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு உன்ட்ட ஒன்று இருக்குன்னா அது என்னன்னா மக்களுக்காக போராடுறது, இதை கத்துக்கோங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, பாஜக ஆர்எஸ்எஸ்ங்கிற மாதிரி ஈஸியான மேட்ரு, ராமராஜ்யம், ராமர் தலையில எல்லாத்தையும் கட்டிடுவோம், ராமராஜ்யம் வரும், எல்லாம் சுபிட்சமாயிரும் அப்படின்ட்டு இவங்களும் சுகவாசியா இருந்துக்கிறாங்க. அது ஒரு இது இருக்கு பாத்தீங்களா, பார்ப்பனருங்கிற ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குல்ல. நான்லாம் அப்படி கொஞ்சம் இதாகும், என்னை பார்த்தாலே 4 பேர் மதிப்பாங்க. அந்த அந்த மென்டாலிட்டி. ஐயோ அம்பேத்கர் படத்தை வைக்கிறதுக்குலாம் நிறைய பேர் வைக்கப்படுவானுங்க. அம்பேத்கர் படத்தை வச்சா நம்மளை என்னமோ நினைப்பாங்களோ, கீழே நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இவர். வீட்டுக்கு வந்து என்ன சாமி இருக்குதோ இல்லையோ, பிள்ளையார், விஷ்ணு அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஆனால் கருப்புசாமி, சொல்லமான சாமிலாம் நம்ம ஊர்லேயே விட்டுட்டு வந்துடுவோம். அந்த லிஸ்ட்டில் தான் இவரெல்லாம். அதை தான் அம்பேத்கர் சொன்னார், உங்களை பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குது, என்கிட்ட இருந்து கற்றுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்குதுன்னா அது என்ன அப்படின்னா மக்களுக்காக உழைங்க, என்னைய மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைக்க, அதை தான் நீங்கள் கற்றுக்கணும். எந்த சூழ்நிலையும் சமரசம் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு உன்னோட என்ன இருக்குதோ அதை பயன்படுத்தி நீ வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடு அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க பண்ணுறது என்னது அப்படின்னா பிஜேபிக்கு டியூன் போட்டுருக்காரு. நம்ம மக்கள் ஒரு வீக்னஸ் உண்டு, என்னன்னா, ஏய் உன் ஜாதிக்காரனுக்கு அங்கே ஒரு தலைவர் இருக்கானா, உன் ஜாதிக்காரனுக்கு அங்கே ஒருத்தன் பொருளாளர் பதவி கொடுத்தானா, உன் ஜாதிக்காரன் எத்தனை பேர் எம்பியா இருக்கான், உன் ஜாதிக்காரன் எத்தனை பேர் எம்எல்ஏ இருக்கான், இப்படி உசுப்பேத்தி விட்டா போதும், அவ்வளோதான் பொங்கிடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக தலித் மக்களை ஒரு தாழ்வு மனமான உள்ள தள்ள வச்சு அதுல இருந்து அதனாலதான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி எழுதுறது மேல இருக்கிறவன் இல்லை, கூட இருக்கிற தலித் எலைட்டு இன்டலெக்சுவல் தான், இவனு தான் இந்த வேலையெல்லாம் பார்ப்பணுங்க. அந்த அடிப்படையில தான் இவனு ஏகப்பட்ட கேள்வி கேட்க வேண்டியது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திரௌபதி முர்மு ஜனாதிபதி ஆனார், அவங்க ஒரு பழங்குடியின பெண். அந்த பழங்குடியின பெண் ஜனாதிபதி ஆனதால பழங்குடியின மக்களுக்கு என்ன விடிவு கிடைச்சது? ஒரு இஸ்லாமியர் அப்துல் கலாம், அவரை எப்படி பரப்புனாங்க அப்படின்னா, ஒரு கையில் கீதையும் ஒரு கையில் வீணையும் வைத்துக் கொண்டிருந்தார் அப்படின்னு பிஜேபி சுத்தமா அவங்கள சுவீகரிச்சுக்கிட்டாங்க. யார? அப்துல் கலாம். அந்த அப்துல் கலாம்னால் இஸ்லாமிய மக்களுக்கு இங்க என்ன நீதி கிடைச்சது? 2002 குஜராத்ல நடந்த கலவரத்துல 2000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். அவங்களுக்கு அப்துல் கலாம் நீதி வாங்கி கொடுத்தாரா? இல்லவே இல்லை. அதே மாதிரி இளையராஜாங்கிற ஒருத்தருக்கு மாநிலங்களவையில எம்பி பதவி கொடுத்தனால நம்ம தலித் மக்கள் தமிழ்நாட்டுல அவங்களுக்கு ஏதாவது விடிவு கிடைச்சதா? இவர் ஒரு ஆணவ கொலையை பத்தி ஏதாவது பேசியிருப்பாரா சொல்லுங்க?
ஆனா இப்போ இவருக்கு எம்பி பதவி கொடுத்தனால பிஜேபி வந்து நான் வந்து தலித் மக்களுக்கு இணக்கமானவன், தலித் மக்களை அரவணைச்சு சொல்லுங்க, அவனுக்கு பாரு பதவி கொடுத்துருக்கேன், பழங்குடியின பெண்ணுக்கு பதவி கொடுத்துருக்கேன், இந்த சீமான் விடுவார் பாருங்க 50% பெண்களுக்கு நான் இடஒதுக்கீடு கொடுத்தேன், அதனால இது பெண்களுக்கான கட்சி, என் இன மொழி பேசுறவன் தான் இங்க முதல்வராக இருக்கணும் அப்படின்னு ஒரு போடு போடுவாங்க. அதே மாதிரி தலித் தான் இருந்து இதை வந்து இதை சாதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். அப்போ சாவித்ரிபாய் பூலே, ஜோதிராவ் பூலே எல்லாம் யார்? அம்பேத்கர் யார்? இப்போ அம்பேத்கர் வந்து தலித் மக்களுக்காக தான் உழைச்சாரா? இல்லை, அவர் எல்லா ஜாதிகள் மக்களுக்காகவும் உழைச்சாரு, ஒடுக்கப்பட்ட எல்லாருக்குமே உழைச்சாரு. அப்படியான லீடர்ஸை வந்து இந்த மாதிரி தலித் இன்டலெக்சுவல்ஸ் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவர் தலித் இல்லைன்னா அவ்வளவுதான், நமக்காக எதுவும் செய்ய மாட்டாங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கி வைக்கிறது. தலித்தா மட்டும்தான் அந்த வேதனையை புரிஞ்சுக்க முடியும்னா அப்புறம் ஏன் இவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு? ஏன் இவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு? இந்த ஆளு இவர் எலக்ட் ஆயிட்டாரு, புரியுதுங்களா? பொருளாதார சூழல்ல புகழ்ல இவர் எலக்ட் ஆனதும் இவர் என்ன செஞ்சிருந்தாரு? தன்னை பார்ப்பனாவே உணர்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பார்ப்பனராக இருந்தும் நமக்காக, தலித் மக்களுக்காக, இடைநிலை ஜாதிகளுக்காக எல்லாத்துக்கும் உழைக்கிற மக்களும் இருக்கிறாங்க. நம்ம வந்து யார்கிட்ட ரொம்ப கவனமா தப்பி பிழைக்கணும் அப்படின்னா, ஒன்று இந்த மாதிரி ஆள்கள்கிட்ட, இன்னொன்று இந்த ஆள்களுக்கு முட்டு கொடுக்கன்னு சொல்லி மற்றவங்கெல்லாம் ஜாதி வெறியன்னு பட்டம் கொடுக்குறாங்க பாருங்க. அவங்கள நல்லா யோசிச்சு பாருங்க. இவர் வந்து அம்பேத்கர் மோடின்னு ஒப்பிட்டு பேசுற வரைக்கும் எழுதுற வரைக்கும் யாராவது இவர் அந்த மாதிரி ஜாதியோட பார்த்துருக்காங்களா? எல்லாரும் பெருமையா பார்த்தாங்க. ஒரு தலித் வந்து ஒரு இசை சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்னு பெருமையா தான் பார்த்தோம். யாராவது ஜாதி ரீதியாக இவரை பார்த்துருப்போமா? ஆனா இவரை எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சங்கிகள் எடுத்து செஞ்ச அரசியல்ல இவரை இப்ப எப்படிலாம் பார்க்க வேண்டியிருக்கு பாருங்க. Aranseiயில இருக்கிற நம்ம மகிழன் தோழர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதுல ஒரு தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நாமெல்லாம் இஸ்லாமியர்களை பார்த்து உச்சி கொட்டிட்டு இருக்கோம், பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டது. பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டதுங்கிறது வெறும் மசூதி இடிக்கப்பட்டதில்ல, அன்னைக்கு வந்து இந்த ஜனநாயகம் இடிக்கப்பட்டது, அன்னைக்கு வந்து இந்த சமூக நீதி இடிக்கப்பட்டது. இந்த சமூக நீதி ஜனநாயகம் தான் இடிக்கப்படும் போது அதில் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுற யார் தெரியுமா? வெஸ்டர்ன் இஸ்லாமியர் மட்டும் இல்லை, நாமளும் தான். ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாரும், பார்ப்பனர்கள் எல்லாரும், எல்லா மக்களுமே நம்ம ஒடுக்கப்படுவோம். சாதாரண மக்கள் தான் இதுக்கான அத்தனை பலன்களையும் நாம தான் அனுபவிக்க போறோம். இந்து ராஷ்டிரம் அப்படின்னு ஒன்று வரும்போது யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்தவர் அப்படின்னு ஒரு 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 வடிவம் வரும். அந்த வடிவத்துல நாம எல்லாம் சிக்கி சின்ன பண்ணாம போறோம். ஸோ உச்சி கொட்டுறது வந்து இஸ்லாமியர்களுக்காக உச்சி கொட்டுறதை விட நாம நமக்காக உச்சி கொட்டணும், நாம நமக்காக விழிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தியே. நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நாம நம்ம உரிமைக்காக போராடுறதுக்கு கற்றுக்கணும். அப்படி போராடணும் அப்படின்னா போராடுறதுக்கு முன்னாடி அரசியலை புரிஞ்சுக்கணும். அந்த அரசியல் புரியலன்னா நாம புரிய வைக்கணும். அதுக்காக தான் இவரெல்லாம் தூக்கி இங்க பக்கம் உட்கார வச்சு அரசியல் பேசிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.